என் தேவனே, நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கோபாக்கினை நாளில் ஐசுவரியம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நீதியாக நடப்பது என்பதே. ஞானியானவன் பல காரியங்களை குறித்து மிகவும் அற்புதமாக நீதிமொழிகள் புத்தகத்தில் எழுதியிருப்பதை பார்க்கிறோம். அதிலும் இந்த பதினொன்றாம் அதிகாரத்தில் யாரெல்லாம் நீதி நியாயத்தை கடைபிடித்து உத்தமமான வழிகளில் நடக்கிறார்களோ அவர்களை குறித்து எழுதுகிறார். அதே போல யாரெல்லாம் துன்மார்க்கமான வழிகளில் நடந்து செல்வந்தராக வேண்டும் என்று பெருமையுடன் இருக்கிறார்களோ அவர்களை குறித்தும் எழுதுகிறார். செல்வம் ஐஸ்வர்யம் தவறானது அல்ல. ஆனால் அதை சம்பாதிப்பதற்காக நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வழிமுறைகள் மிகவும் முக்கியமானதாகும். பணம் ஐஸ்வர்யத்தை தவறான முறையில் சேர்ப்பதாக இருந்தால் அது கடைசி வரை நிலைத்து நிற்பதில்லை. அவனுடைய செல்வம் அவனை காப்பாற்றுகிறதும் இல்லை. அதே சமயத்தில் நீதியான வழிகளில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவர்களுக்கு அவனுடைய செல்வம் அவனுடைய ஆபத்து சமயத்தில் அவனை காப்பாற்றும். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் செல்வம் ஐஸ்வர்யம் மிகவும் முக்கியம். எப்படியாவது சம்பாதித்து பதவி அந்தஸ்தை அடைய வேண்டும் என்று ஓடுகிறவர்களுக்கு ஞானியின் வார்த்தை எச்சரிக்கையை கொடுக்கிறதாய் இருக்கிறது. நாம் சம்பாதிக்கிற வழிமுறைகள் எப்படியாக இருக்கிறது, நீதியான முறையில் சம்பாதிக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நீதியான வழிகளில் செல்லும்போதுதான் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு இன்றைய வசனத்தின்படி நீதியோ மரணத்திற்கு தப்புவிக்கும் என்ற வார்த்தை அப்போது நிறைவேறும், காப்பாற்றும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீதியான வழிகளில் நாங்கள் நடக்கும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.